வணக்கம் அன்பு மக்களே, வணக்கம். ஏமாற்று பேர்வழிகள் எப்படியெல்லாம் ஏமாற்றுகின்றார்கள் என்பதை சிறிது நீங்கள் சிந்தித்து பாருங்கள். சாதாரண ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு, நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு, இந்த பொருள் அங்கே விளைந்தது, அமெரிக்காவில் விளைந்தது, ஆஸ்திரேலியாவில் விளைந்தது, இங்கிலாந்தில் விளைந்தது, இது அங்கிருந்து பாடம் பண்ணி கொண்டு வரப்பட்டது, மிகுந்த சிரமத்துக்கிடையிலே கொண்டு வரப்பட்டது, நாங்கள் அங்கே சேர்ந்தெடுத்து அங்கு பாடம் செய்து கொண்டு வந்தோம் என்பார்கள், பக்குவப்படுத்தி கொண்டு வந்தோம் என்பார்கள், உயர்ந்த ரகம் என்பார்கள். எதையுமே நம்பாதீர்கள். நம்பி நம்பி ஏமாந்து உங்களுடைய பணத்தையும் உங்களுடைய காசுகளையும் வீணாக்காதீர்கள். உண்மையை சொல்லுகிறேன். ஒரு பூமியிலிருந்து விளைந்த ஒரு பொருள் எந்த இடத்தில் விளைந்ததோ அந்த இடத்தில் கிடைப்பதுதான் நல்ல பொருள். அங்கு விளைந்த பொருளை அங்கு வாங்கி சாப்பிடுவதே மிகவும் நல்லது. அதை காய வைத்து பதப்படுத்தி பக்குவப்படுத்தி பல வகையிலும் விற்று கொண்டிருக்கின்றார்கள். இது நமக்கு சிறந்தது அல்ல என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். உண்மையை சொல்லுகின்றேன். நல்ல பொருளை வாங்குங்கள், நல்ல பொருளையே உண்ணுங்கள். நல்ல பொருள் என்றால் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள ஆசைப்படுங்கள். நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை வீண் விரயம் செய்து போலியாக பேசுபவர்களிடம் கொடுத்து ஏமாந்து விடாதீர்கள். ஏமாற்றும் பழக்கமுடையவர்கள் நிறைய இருக்கின்றார்கள். ஏமாறுபவர்கள் தங்களுடைய பணத்தை இழக்கின்றார்கள். ஏமாற்றுபவர்கள் தங்களையே இழந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் நன்கு மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். யாரையும் ஏமாற்ற வேண்டாம், யாரையும் ஏமாற்றி பிழைக்க வேண்டாம். உங்களால் முடிந்தால் உழைத்து சம்பாதியுங்கள். நன்றி, வணக்கம்.